Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி Tandoori Tikka Kebab. இந்த ரெசிபி அவன் இல்லாமல் வீட்லேயே எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஹோட்டலில் போய் தான் சாப்பிடணுன்னு கிடையாது, நம்ம வீட்லேயே வந்து அதே டேஸ்ட்டில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நல்லா டேஸ்டியாக ஜூஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 3/4 கேஜி சிக்கன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து இந்த மாதிரி ஒரு டீ ஃபில்டரில் இந்த மாதிரி போட்டு ஒரு 10 நிமிஷம் வைங்க. தண்ணி ஃபுல்லாக இந்த மாதிரி வடிஞ்சிட்டோம். இந்த மாதிரி கட்டியாக சேர்க்கணும். தண்ணியாக சேர்த்தா வந்து நம்மளுக்கு தண்ணி விட்டு வரும் சிக்கன். இப்போ இதை பாருங்கள், இது வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ தனியாத்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் 1 ஸ்பூன். காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து கலருக்காக சேர்க்குறேன். இது மூணும் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்தது வந்து ஃபுட் கலருக்காக பதில் நம்ம கலருக்காக சேர்த்துருக்கோம். நீங்கள் இதுக்கு பதில் வந்து கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துங்க. இப்போ இது கூடவே வந்து கரம் மசாலா வந்து 1/2 ஸ்பூன் சேர்த்துடலாம். மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன், சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், சாட் மசாலா வந்து 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இப்போ 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு சின்ன லெமனில் பாதி அளவு லெமன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதோட வந்து சிக்கன் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் சிக்கன் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே 1/4 ஸ்பூன் ஓமத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைந்தாச்சு. இப்போ இது 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், நம்ம மேரினேட் பண்ணி வச்சது 1 ஹவராக நல்லா ஊறிட்டு இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சிடலாம். ஆயில் எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை வந்து ஒவ்வொன்றா எடுத்து இதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம எல்லா சிக்கனும் வந்து இந்த பேனில் சேர்த்துட்டோம். இது மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 15 to 20 minutes வந்து இது நல்லா குக் ஆகணும்.
இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு 6 to 7 minutes ஆச்சு. இப்போ திருப்பி விட்டுடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி விட்டு தான் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வர சொல்ல நல்லா திருப்பி விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாமே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ எல்லாமே திருப்பி விட்டுட்டோம். இந்த மாதிரி எல்லாமே திருப்பி விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் அந்த சைடும் வரணும். இப்போ அது வரைக்கும் இப்போ நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி விடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆகி வருது.
இப்போ ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு பாருங்கள், தண்ணி இல்லாத ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு நெட்டு வச்சிடலாம். இதுக்கு மேலே வந்து ஆயில் இல்லைன்னா பட்டர் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சிக்கனை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெருப்புலேயே வந்து சிக்கன் வந்து எல்லா சைடும் வந்து காமிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா குக் ஆகணும். இந்த மாதிரி நல்லா தந்தூரி கலர் வந்ததும் திருப்பி விட்டுங்க. எல்லா சிக்கனும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அதே மாதிரி எல்லா சைடும் காமிங்க. இப்போ ரெண்டு சைடும் கலர் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி எல்லாமே பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே இது மாதிரி பண்ணியாச்சு. இப்போ வந்து இது ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இது கூடவே மெல்ட்டு பண்ண 2 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ பொடியை நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சாட் மசாலா. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தந்தூரிக்கான ஸ்மோக்கி ஃப்ளேவர் வேணும்னா இந்த மாதிரி சென்டரில் வந்து இந்த மாதிரி தள்ளி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து கறி துண்டுகளை வந்து நெருப்பாக்கி வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக நெய் இல்லைன்னா ஆயில் சேர்த்துங்க. நெய் சேர்த்தா தான் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், அப்படியே கம கமன்னு அந்த தந்தூரி ஃப்ளேவர் நல்லா அவ்வளோ அரோமாவாக இருக்குது. இப்போ பாருங்கள், வீட்லேயே restaurant style tandoori tikka kebab சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.